ஜெய் ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து கொஞ்ச நாளாக ஒரு ஹே habit ஆகிப்போச்சு. வருத்தப்படுறதுல ஒரு சுகம் காண்றது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது ஒரு விஷயம் ரிப்பீட்டு ரிப்பீட்டாக நம்ம நினைக்கும் போது அதிலே ஒரு இதாகிடுவோம் நம்ம. என்னோடய சர்வன்ட் மேடு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி பொண்ணு கல்யாணம் ஆச்சு. டிகிரி படித்த பொண்ணு, அங்கே மாமியார் கொடுமை, படிக்காத ஹஸ்பண்டு, நிறைய பிரச்சனைகள். என்னோடய சர்வன்ட் மேடு வீட்டுக்கு வேலைக்கு வரும்போதெல்லாம் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேலே இருக்கிறது இல்லை. அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸும் மூஞ்ச பார்க்கும்போதெல்லாம் நான் ரொம்ப வருத்தப்படுவேன். போன அப்புறம் கூட அதோட எஃபெக்ட் எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் வருத்தப்படுறான்னு வச்சுங்க அவங்களுக்கோசம். இது என்ன, அந்த பொண்ணு வந்து டூ த்ரீ இயர்ஸாக எங்கள் வீட்டில் கொஞ்சம் சாயந்தரம் ஒரு வேளை வந்து ஏதோ வேலை செஞ்சிட்ருப்பாப்புல. அதனால் அந்த டச் இருக்கிறதுனால ஐயோ சின்ன பொண்ணு கஷ்டப்படுதேன்ற ஒரு வருத்தத்தில் ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து habit ஆகிப்போச்சு. வருத்தப்படுறதுங்கிறது ஒரு habit ஆகிப்போச்சு. எனக்கே நான் செய்கிறது தப்புன்னு தெரியுது. அதாவது நம்ம ஒரு சந்தோஷப்படுறது ஒரு habit எப்படியோ அதுமாதிரி வருத்தப்படுறதும் ஒரு habit ஆகிடுது. முடிஞ்ச வரைக்கும் நான் இனிமேல் அதை அவாய்ட் பண்ணிக்கலான் இருக்கேன். ஏன்னா அடுத்தவங்களுக்கோசரம் நம்மளுக்கோசமாக சரி எந்த கஷ்டமும் வந்து வருத்தப்படுறதுனால எதுவும் ஒன்றும் தீந்துட போகிறதில்ல. அதனால் வந்து இனிமேல் அதை பற்றி கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், வேறு கான்சன்ட்ரேஷன் நம்ம வேறு எதுலையா பண்ண முடியும். வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா வேறு வேலை ஓட மாட்டேங்குதுங்க, மைண்டெல்லாம் அதிலே போயிடுது. அதனால் வந்து நம்மளை நம்ம மாற்றிக்கிறதுங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.